ஒட்டுமொத்த நீதித்துறை உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலை சார்ந்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்ற வைர விழாவில் உரையாற்றிய பிரதமர் மோடி, நாட்டில் பெரிய அளவிலான சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுவதாகவும் இந்த சீர்திருத்த கொள்கைகள் எதிர்காலத்திற்கு அடித்தளமாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். உலகமே இந்தியாவை உற்று நோக்குவதாகவும் ஒவ்வொரு வாய்ப்பையும் நாம் பயன்படுத்த தவறக்கூடாது என்றும் தெரிவித்தார். தற்போது உள்ள உச்சநீதிமன்ற வளாகத்தை மேம்படுத்த எண்ணூறு கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளதாக தெரிவித்த பிரதமர், ஏஐ தொழில்நுட்ப உதவியுடன் தனது ஹிந்தி உரை ஆங்கிலத்தில் மொழியாக்கம் செய்து உங்களுக்கு கேட்க செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். பழைய கால காலனியாதிக்க சட்டங்களை மத்திய அரசு சீர்திருத்தம் செய்து வருவதாகவும் கிரிமினல் சட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ள சீர்திருத்தம் நாட்டின் காவல்துறையையும் விசாரணை அமைப்புகளையும் புதிய கட்டத்திற்கு இட்டு செல்லும் என்றும் குறிப்பிட்டார். அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் நாட்டை மறு உருவாக்கம் செய்வதில் உச்சநீதிமன்றம் பெரும்பங்காற்றும் என்றும் பிரதமர் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.